Hello friends, welcome to travelling home. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு ரொம்பவே அருமையான சுவையான ரைஸ் பாயசம் தான் செய்ய போகிறோம். ஆமாங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிடணும்னு தோணும். அப்படி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாயசம் வந்து கூடுதல் வந்து பாய் வீட்டு மேரேஜில் இருக்கும். பாயசத்தை அதிகமாக செஞ்சு பாயசமாட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மீந்ததை ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிட்லாம். ஐஸ்கிரீம் ஆகட்டும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்து அதை கேஸில் வச்சு கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா நம்ம குழம்போ பிரியாணியோ வச்சுருப்போம், அந்த பாத்திரத்தில் எரிப்பு இருக்கும். நம்ம செய்ய போகிறது பால்லையாக்கும். அதனால் அந்த எரிப்பு தன்மை போகிறதுக்காக இது மாதிரி தண்ணி கொதிக்க விட்டுக்கணும். இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் 400 கிராம் பாதாம் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் 2 லிட்டர் பாலில் செய்ய போகிறேன். அதனால் அதுக்கு கணக்கு பண்ணி 400 கிராம் பாதாம் எடுத்திருக்கேன். இந்த 400 கிராம் பாதாமை தோல் உரிக்கிறதுக்காக கொதிச்ச தண்ணியில் போட்டு எடுத்துக்கிறேன். இப்படி போட்டு எடுத்துக்கிறதுனால நமக்கு தோல் ஈஸியாக உரிக்க முடியும். இப்போ அதே பாத்திரம் எடுத்து 2 லிட்டர் தண்ணி விட்டுக்கிறேன். அது கொதிக்கிற நேரத்தில் 2 லிட்டர் பாலில் செய்யறதுனால 400 கிராம் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஏன்னா இது நல்லா ஊறினதுக்கப்புறம் தான் நமக்கு பொடியும். இது மிக்சியில் போட்டு நீங்கள் பொடிச்சிடக்கூடாது, கையினால் இப்படி பொடிக்கணும். அதனால் நான் ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ ஏலக்காயில் உள்ள விதையை மட்டும் எடுத்திருக்கேன். 15 ஏலக்காய் எடுத்திருக்கேன். 400 கிராம் கையினால பொடிச்சு வச்சுக்கிறேன் அரிசியும் அதில் விட்டுக்கிறேன். பிரியாணி அரிசி அதில் போட்டுட்டு இப்போ இந்த அரிசி நல்லா வேகணும். அடியும் பிடிக்கக்கூடாது. அடி பிடிக்காத மாதிரி கரண்டி எடுத்து கிண்டி கொடுத்துட்டே இருக்கணும். அரிசி நல்லா குழைய வேகணும். குழைய வேகிற வரைக்கும் நீங்கள் நகரக்கூடாது. ஏன்னா நமக்கு அடி பிடிச்சிச்சுன்னா பாயசம் நல்லா இருக்காது. அதனால அரிசி வேகிற வரையும் நகரவே கூடாது. மொத்தத்திலே இந்த பாயசம் வைக்கிற வரைக்கும் நமக்கு வந்து இதே மாதிரி கிண்டி கொடுத்துட்டே தான் இருக்கணும். அதனால பொறுமையாக தான் நம்ம இந்த பாயசம் செய்யணும். கொஞ்சம் நேரம் ஆகும். அடுத்தது நம்ம பாதாமை உரிச்சு வச்சதெல்லாம் எடுத்து மிக்சியில் பொடிச்சிட்டு வந்துடுவோம். வாங்க அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரமோஷன் வீடியோ பார்த்துருவோம்.
This video is sponsored by Buymote Shopping app. இந்த ஆப் ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் ஆப். இது ப்ளே ஸ்டோர்லேயே ஆப் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. நம்ம மற்ற ஆன்லைன் ஷாப்பிங் ஆப் மாதிரி இதிலே நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் இருக்கும். நாங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருக்கோம். ரொம்ப நல்லாவே இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம்.
பாயசம் செய்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுதுன்னு பார்க்காதீங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக வெந்துட்டு நல்லா குழைய வெந்துட்டு இந்த சமயத்தில் 2 லிட்டர் பால், திக்கான பாலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் 2 லிட்டரு திக்கான பால் விட்டுக்கிறேன். பால் விட்டதுக்கப்புறம் நல்லா அதுக்கப்புறமும் நல்லா கிண்டி கொடுக்கணும். பால் நல்லா கொதிக்கணும். சூப்பர் மார்க்கெட்டில் மில்க் மேடுன்னு கேட்டால் தருவாங்க. இது நான் 2 பாட்டில் விட்டுருக்கேன். ஏன்னா 2 லிட்ரு பாலில் நான் செய்கிறனால 2 பாட்டில் விடுறேன். அளவு பார்த்துக்குங்க. 1 லிட்ரு பாலில் செஞ்சால் ஒரு பாட்டில் விட்டால் போதும். நான் 2 பாட்டில் விடுறேன். 2 பாட்டில் விட்டுட்டு நல்லா பாலில் கலங்குற மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து 400 கிராம் சுகர் சேர்த்துக்கிறேன். 2 லிட்டரு பாலில் செய்கிறனால. அதே நீங்கள் 1 லிட்டரு பாலில் செஞ்சீங்கன்னா 200 கிராம் சுகர் போதும். சுகர் சேர்த்ததுக்கப்புறம் அதுவும் சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்குவோம். இப்போ நம்ம தீயை கூட்டி வச்சாலும் ஒன்றும் இல்லை, சுகர் போட்டிருக்கிறனால. சுகர் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் 3 டீஸ்பூன் வந்து நெய் எடுத்திருக்கேன். இந்த நெய்யும் அதில் விட்டு நல்லா கலக்கிடுவோம். எல்லோ கலர் கலர் பவுடர் இருந்தால் நல்லாயிருக்கும், நல்லா கலராக இருக்கும். நான் ஒரு சிட்டிகை அளவு, ரொம்ப விடலை, ஒரு சிட்டிகை அளவு கலர் பவுடர் எடுத்து தண்ணியில் கரைச்சி இதில் விட்டுக்கிறேன். அதையும் விட்டுட்டு நல்லா கலக்கிடுவோம். இப்போ உரிச்சு வச்சுருந்த பாதாமை பொடிச்சிட்டு வந்துட்டேன். இந்த பாதாம் வந்து நம்ம பாயசத்தில் போடும் போது கெட்டி கெட்டியாக பிடிக்கும். அதனால் நம்ம போடும் போதே நல்லா கொஞ்சம் கையில் பிசைஞ்சு கொஞ்சம் போட்டோம்னா அங்கங்கேயா உதிரி உதிரி விழும். அதையும் மீறி கொஞ்சம் கெட்டி பிடிச்சிச்சுன்னா கொஞ்சம் நல்லா கிண்டி கொடுக்கணும். இல்லைன்னா ஒரு ஸ்பூன் எடுத்து அந்த கெட்டி கெட்டியாக உள்ளதை நம்ம எடுத்து விடணும். இப்போ அந்த பாதாம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்மளுடைய பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரைஸ் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சூடோடு சாப்பிட்டா ரைஸ் பாயசம், மறுநாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா ஐஸ்கிரீம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ண மறந்துடாதங்க. வரட்டாங்க, பாய்.